இப்போ இது விழிஞம், விழிஞத்துல துறைமுகம். இதை கட்டுறது யாரு? அதானி. இந்த நாடு ஒரு தனியார் முதலாளிக்கு துறைமுகம் கட்ட உரிமையை கொடுக்குது. அவருக்கு கடன் 8000 கோடி அதுவே கொடுத்துருக்கு. ஏன் அந்த காசு வச்சு நீங்க கட்டணும்? கட்ட முடியாது. ஏன்னா இடையில ஒரு தரகர் அவருக்கு தேவைப்படுது, இவர் கட்டுறார். கேரளா துறைமுகம் யாருக்கு? கேரளாவுக்கு. துறைமுகம் யாருக்கு? கேரளாவுக்கு. ஆனால் இந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு 80 லட்சம் டன் கற்கள் தேவைன்னு என்னுடைய தாயின் மாறை கன்னியாகுமரியிலிருந்து எடுத்துட்டு போறான். இருங்க, அப்படி கன்னியாகுமரியிலிருந்து எடுத்துட்டு போறான். ஏன் நீ வந்து கேரளாவுல மலை இருக்க ஏன் வெட்டல? வெட்டல. கன்னியாகுமரியில இருந்து எடுத்துட்டு போறான். என்னுடைய வளத்தை எடுத்துட்டு போயிட்டு அவன் எனக்கு ஒரு பரிசு தரான். எது? குப்பையை கொண்டாந்து கொட்டிட்டு போறான். இங்க மண்ணை எடுத்துட்டு போக வேண்டியது, மண்ணை அங்க கொட்ட வேண்டியது, குப்பையை அள்ளிட்டு வந்து என் ஊர்ல கொட்டிட வேண்டியது. அப்ப என்னுடைய தாய் நிலத்தை வள கொள்ளைக்காடாகவும் குப்பை மேடாகவும் மாற்றுகிறார்கள், மாற்ற அனுமதிக்கிறார்கள் திராவிட ஆட்சியாளர்கள். இந்த மாடலுக்கு பேர் தான் திருட்டு திராவிட விளம்பர மாடல். விளம்பர மாடல்.